வணக்கம் மக்களே, நீங்கள் ஒரு புது ஸ்பாட்டுக்கு நம்ம மீன் பிடிக்க வந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா பரிசில் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இது வரைக்கும் பரிசில் போய் மீன் பிடிச்சதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ முதல் தடவையாக பரிசில் போய் மீன் பிடிக்கிறோம். மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிலோ மீன் பிடிச்சிருக்கிறோம்.
போட்டு செடிக்கிட்டு வந்துட்டு
எங்கே போடுவோம்?
இப்போ பின்னாடி போரு. பஸ்ஸில் தோத்துக்கு போகுது வேற. வலை போடுற மாதிரி வீடியோ எடுத்துட்டா ஓகே தான். ஏன்னா நம்ம வேலை செய்யும் போது எடுக்க முடியாது வீடியோ.
ஆமாம் ஆமாம்,
என்ன சொல்கிறேன்?
நிறைய மீன் பிடிச்சி நம்ம காலையில் வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் வெளிச்சம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு வலை போடுறோம். நிறைய மீன் பிடிச்சிருக்கோம்.
இந்த பாக்ஸ் ஃபுல்லாக மீன் தான், சிக்கன் ஃபுல்லாக மீன் தான்.
ஆமாம், பாக்ஸ் ஃபுல்லாக மீன் தான். இன்றைக்கி போகி, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மக்களே எடுக்க முடியல மக்களே, எடுக்கும்போது
ஆமாங்களே, நான் ரொம்ப நேரம் மீனே மாட்டுறது இல்லை.
நிற்கிப்பா செடி கிடி இதுன்னு பிடிச்சிட்டு வந்தவன் கேட்டதுக்கு அந்த தக்கையை பார்த்து தானே சொன்னான் அப்படின்றான்.
நாம் இது வந்து எப்போ நடக்கிறதா, நம்ம வந்து நல்லா மீன் மாட்டும் போது வீடியோ எடுக்க முடியாது.
சொன்ன நான் தக்கையை பார்த்தேன், அங்கே தான் நிற்கி தக்கை.
சரி, வலை ஃபுல்லாக மீன் தான், தூக்க முடியல.
இன்னும் ஒரு 30 கிலோ இருக்குமா?
வரும் வரும்.
30 கிலோ வரும் தாராளமாக.
ம்
பாசினால அழுக்கு இருக்குது.
ம்
பயங்கரமாக தலைப்பெல்லாம் கட்டிக்கிறேண்ணா.
ஆ
குளிர் கட்டினியா?
குளிருக்கு தானே
காலேஜ் தான் வலை போட்டுனுக்குறேன்.
நல்லா தாங்கிற,
காலையில்.
வேறு லெவலில் இருக்கிற.
ம் என்ன பண்ணுறது?
வலை வலை பெரிய வலை இல்லை, அதெல்லாம் மீன் அள்ளின்னு வருது. பார்த்து பார்த்து.
காலையில் 3 மணிக்கு கட்டில் தானேப்பா.
ஓ, இந்த ஃபோனு வேறு லெவலில் இருக்குதுண்ணா. இந்த ஃபோனு வேறு லெவலில் இருக்குதுண்ணா.
கிளாரிட்டி இருக்குதா?
ஆ, சூப்பராக தெரியுது.
ஆ, வந்து ஃபுல்லாக கண்டு மாட்டேன் போல.
இன்னும் மூஞ்சி மட்டும் எடுக்குதுண்ணா.
ஆ, எடுக்கிறேன். தூக்குண்ணா தூக்குண்ணா தூக்கு தூக்குண்ணா. ஆ, நல்லா கண்டேன், எல்லாமே ரோகு
அதெல்லாம் குளிர் இருக்கேன்டா.
யானை கண்டு.
ஜிலேபி அது நிற்கிது பாருண்ணா.
ஆ,
சரி.
போட்டால் வருமா அந்த வலை?
ஆ, இந்த வலை வரண்ணா. என்ன மாதிரி வலை இது?
நம்ம இன்றைக்கி போகி அன்றைக்கி மீன் பிடிக்க வந்துருக்குறோம். ஒரு பரிசலில் இது புது ஸ்பாட்டுக்கு வந்துருக்குறோம். நம்ம நண்பர் இருக்கிறார், மணிகண்டன் இருக்கிறார் கூட.
மணியான
பார்த்தா ஒரு வலை போட்டு
சரி, எல்லாமே ரோகு தான். ஒரு 30 கிலோ இருக்கும். நல்லா சைஸான மீனுங்கள்லாம்.
இல்லை புரிஞ்சு தரானா?
என்ன முறைக்கிறான்?
50 வலை எடுத்து வந்து போட்டிருந்தா அது எப்படி இருந்திருக்கும்?
ஆ ஒன்றுமா
ஐயோ ஐயோ, அது 70 வலை. 70 வலை தானே அது?
அந்த 50 திக்னஸ் தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ 70 கண்ணி தான். அப்புறம் நிறைய மீன் கண்ணு பாஞ்சிடும், நிறைய மீன் கண்ணு பாஞ்சிடும்.
வரணும்.
அதில்
ம் 70 70 செத்துருங்க.
அது கயிட்டுறது கஷ்டமாக இருக்கும். இதே கரெக்டு. இந்த சைஸுக்கு இதே கரெக்டு போதும். இந்த சைஸ் மீனுக்கு. ஆ ஒரு 50 மீன் இருக்காது.
ம் அதிகமாக இருக்குண்ணா. மீனுன்னா விட்டு ஒரு 45 நாள் 50 நாள் இருக்குமாண்ணா?
ம்
இந்த மீன்லாம் விட்டா ஆ அவ்வளோதான் இருக்கும்.
ஆ கொஞ்சம் பெரிய சைஸாக விட்டா போதும். 10 கண்டு பெரிய கண்டெல்லாம் காணாம்.
பெரிய கண்டா எல்லாம் ஒரு 100 கிராம் சைஸ்லேருந்து ஒரு 1/4 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. சரி ஓகே ரைட்.
அரை கிலோ எவ்வளோண்ணா? எல்லாம் முக்கால் கிலோ அரை கிலோ வருமா?
ஆ அது ஒரு அரை கிலோ வரும்.
ஒரு 4 மீன் கிடையாது. பெரிய பார்த்து பார்த்து கீழே வந்து போதும்.
உள்ள மீன்
ம் வேற இருக்குண்ணா.
ம் கண்டை தானே கண்டை ஜிலேபி இருக்குது.
போனா கறி
கேட்டாங்களா?
வேலை முடிஞ்சு போச்சு போ. இது ஒரு கண்டா இருந்தாப்பா அப்படியே வச்சுப்போ.